திங்கும் போது தூக்கம். இப்படியே தூங்கிட்டு இருந்தா எங்க உருப்பட போற? தரித்திரம். டேய் நில்றா. ஏன்டா ஸ்கூலுக்கு போனவன் திரும்பி வந்த? ஏன்டி நீ எனக்கு டிஃபன் கொடுக்கல?
சாப்பிட்டுட்டு தான் போனான்.
அப்புறம் ஏன்டா நீ திரும்பி வந்த?
ஒண்ணு இல்ல டாடி, என் ஜட்டி நடிச்சு உன் ஜட்டியை போட்டேன், அதான் மாத்திட்டு போலான்னு வந்தேன்.
நான் போட்டிருக்கிறது உன்னோட ஜட்டியா?
அவனுக்கும் 10 ஜட்டி வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
வாங்கி கொடுக்காமலா? வாங்கி கொடுத்த எல்லாத்தையும் கிழிச்சு எதிர் பிளாட்ல போடுறான் இந்த ராஸ்கல். எத்தனை எத்தனை வாங்கி கொடுக்கறது இவனுக்கு?
அதனாலதான் எதிர் வீட்டுக்காரி உங்களை பார்த்து நக்கலா சிரிக்கிறான்னு நினைக்கிறேன்.
அவளுக்கு வேற வேலையே இல்ல. எவன் ஜட்டி போட்டு போறான், எவன் ஜட்டி போடாம போறான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறதா வேலை. ஏண்டா உனக்கு வேற ஜட்டியே இல்லையா? போடா, போய் வேற ஜட்டி எடுத்து போட்டு போ, போ போ. டேய், திருட்டு பார்வை பார்க்காம ஒழுங்கா சாப்பிடு, இல்ல போட்டுருவேன். நீ போடுறி.
போட்டுட்டு தானே இருக்கேன்.
என்ன பப்ளு, இன்னைக்கு டாடி ஆபீஸ் போலையா?
இல்ல, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
பப்ளு, இப்பெல்லாம் நீ ரொம்ப கெட்டு போயிட்ட. நீ அந்த பக்கத்து பிளாட்டே பாத்துட்டு இருக்கிறத நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் புருஷன் பழைய துணி எடுக்க வெளியே போகும்போது நீயும் வாட்ச்மேன் லிங்கமும் ஜல்சா பண்றத.
ஐயோ சாமி, உன் வழிக்கே வரமாட்டேன். இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
சரி சரி, பெட்ரோல் வச்சிருக்கியா?
இல்லப்பா, மண்ணெண்ணெய் தான் இருக்கு.
பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு வந்து ஊத்து.
லிங்கம், அந்த மண்ணெண்ணெய் எடுத்துட்டு வா.
அடே, உன் பிரச்சனை என்ன ஏன்டா கோத்து விடுற? இது எங்க ஊத்துட்டோம்? தலையில ஊத்துட்டுமா? சீக்கிரமா சொல்றா.
ஓவரா பேசாம இதுல ஊத்து.
சரி, ஊத்தி தொலைகிறேன்.
பம்ப் அடிக்கும் போது மட்டும் நல்லா அடிக்கிற, பைக் அடிக்கிற கஷ்டப்படுறியா?
அதான் மிதிக்கிறல்லடா. ஏன்டி இவங்கிட்ட வாங்கி கொடுத்து என்ன ஏன்டி ரொம்ப மாட்டி விட்டா?
சீக்கிரையா நவரு,
அப்பா, ஒரு வழியா ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா. போய் தொலைடா, உனக்கு ரொம்ப புண்ணியமா போகட்டும்.
தள்ளி விடியா.
டேய் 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 டேய், கன்னி பருவத்துல Bhagyaraj மாதிரி ஏன்டா கோணம் எல்லாம் கட்டு வர?
ஹலோ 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 hello,
உள்ள என் ஜட்டி இருக்கு, போய் எடுத்து போட்டுக்க போ.
என்னது உங்க ஜட்டியை போட்டுக்கணுமா? சீ சீ சீ, அதோட நாத்தம் தாங்கல.
ஏங்க எப்போ உங்களுக்கே கொடுக்கறத விட்டுட்டு அவனுக்கு 4 ஜட்டி வாங்கி கொடுத்தா குறைஞ்சா போயிடுவீங்க.
ஹலோ ஹலோ
எத்தனை வாங்கி கொடுக்கறதுன்னு நீ அவன்கிட்ட கேட்டு சொல்லு.
ஹலோ
டேய், ஏன்டா என் போன்ல இப்படி ஒரு கேவலமான ரிங்டோன் வச்சா?
டாடி, அது எந்த என்னோட மொபைல் கொடுங்க.
டேய், அது ஏன் போன்டா? சொன்னா கேள்றா, தருதல.
எந்தன்னு சொல்றல, கொடுங்க டாடி.
டேய் விடுறா விடுறா என் போன.
ஃபிகரை கரெக்ட் பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஹாஸ்பிடல்ல வந்து படுத்திருக்கேடா.
டேய் பாபு, இப்படி நடக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா. ஏதோ ஞாபகத்துல கொண்டு போய் மோதிட்டேன்.
ஓ my God, இவன் பிபி என்ன ஒரு நிலையிலே இருக்க மாட்டேங்குது.
அம்மா,
என்னாச்சுடா இப்படி ஆளர்ன?
சிஸ்டர், என் பையனோட ஆரோக்கிய நிலைமை இப்ப எப்படி இருக்கு?
இவனுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லா தான் இருக்கு, மென்டல் கண்டிஷன் தான் ரொம்ப மோசமா இருக்கு. ஏமா இவனை நல்ல நேரமா பார்த்து பெற்றிருக்க கூடாது?
என்னடா பேசுற? நர்ஸ் அப்படி சொல்லிட்டு போறா?
வேற என்ன செஞ்சிருப்பான்? நர்ஸ் சுரண்டி இருப்பான். அப்பா மாதிரி.
உங்க வம்ச ரத்தம் தானே அவன் உடம்புலயே ஓடுது. அப்பா புத்தி அப்படியே இருக்கு, சபல புத்தி.
நாக்கு அடக்கி பேசுறி. புள்ளைக்கு அப்பம் புத்தி வராம பக்கத்து வீட்டுக்காரன் புத்தியா வரும்.
நான் எவ்வளவு சொன்னாலும் எங்க அம்மா என் பேச்சு கேட்கல. தொப்ப இருக்கிற நீ வேணா, பலத்தியா இருக்கிற எங்க மாமா பையன் சத்யராஜ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுக்கு எங்க அம்மா ஓ தலையில கட்டி வச்சுட்டாங்க. உனக்கு கட்டினது மட்டும் இல்லாம இந்த வீணா புடவைக்கு அம்மாவும் ஆயிட்ட.
நான் கூட அப்படித்தான் குஷ்பு மாதிரி இருக்கிற என் மாமன் பொண்ணை கல்யாணம் பண்ணிருந்தேனா இந்த சனியை வந்து எனக்கு பிறந்திருப்பானா?
அவளே கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல, இந்த பீட எனக்கு ஒளிஞ்சிருக்கும்.
நீ சத்யராஜா கூட்டு ஓடி போயிருக்கலாமே, எனக்கும் உன் பீட ஒளிஞ்சிருக்கும்ல. நானும் எவ்வளவுதான் பொறுத்துக்கிறது?
நான் அன்னைக்கு நீ
இவன் பண்ணிட்டு பாருங்க, என்ன நான் பொறுத்தாகும்டா. நீ தாண்டி எனக்கு இடம் கொடுத்த.
குஷ்பு மாதிரி இந்த சங்கீதா ராஜகோபால் கூட ஓடுனதுனால தான் குண்டு குந்தாணி உங்ககிட்ட நான் வந்து மாட்டிக்கிட்டேன்.
அவ ஓடி போய் அதிர்ஷ்டக்காரி ஆயிட்டா, நான் தான் மாட்டிக்கிட்டேன் இந்த கர்மம் முடிச்சவங்கிட்ட.
நீ தாண்டி கர்மம் முடிச்சவ, உன்கிட்ட வந்து நான் தாண்டி மாட்டிக்கிட்டேன்.
ரொம்ப பேசாதீங்க, வாயை மூடுங்க.
சின்ன வயசுல ஐஸ்வர்யா ராய் என்ன பாத்துருந்தா
உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், வாயை மூடுங்கன்னு சொல்லிட்டேன், வாயை மூடுங்க.
ஐயோ வாய மூடுறீங்களா?
நாங்க வாய மூடுறோம்டா. நீ பண்ண காரியத்துக்கு உன்னை வெட்டி போட்டுருக்கணும்.
அவனையே போட்டு அடிக்கிறீங்க.
உனக்கு வேஸ்ட் ரூம் கேக்குதோ? மரியாதை எந்திரா வீட்டுக்கு போடா.
அவன் என்ன தப்பு பண்ணா?
போ.
தேவையில்லாம அவனை எதுக்கு போட்டு அடிக்கிறீங்க? நீ என்ன நின்னுட்டு இருக்க?
டேய் நீ வாடா, வா வா போடா.
வாடா.
என்ன விஷயமா வந்தீங்க சொல்லுங்க.
சுவாமி, என் பையனுக்கு காம பிசாசு பிடிச்சிருச்சு. சதா படிப்ப நினைக்காம வேற ஏதோ நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
நிறுத்துங்க. சதாங்கிறது அந்நியல்ல விக்ரம் கூட நடிச்சிச்சே அந்த பொண்ணா?
சதாங்கிறது நடிகை இல்ல சுவாமி, ஒரு பேச்சுக்காக நான் அப்படி சொன்னேன்.
ஓஹோ அப்படியா, சரி, அப்புறம் மேல சொல்லுங்க.
கொஞ்ச நாளா எங்க அபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு பொண்ணு பின்னாடி சுத்திக்கிட்டு இவன் கல்யாணம் கல்யாணம்னு என்ன ரொம்ப தொந்தரவு பண்றான் சுவாமி. நீங்க தான் ஏதாவது பண்ணி இவன் மனசை மாத்தணும் சுவாமி.
அப்படின்னா நீங்க ஒண்ணு பண்ணுங்க.
சொல்லுங்க சுவாமி.
உடனே அந்த பொண்ணை பேசி இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. அப்ப இவன் ஆட்டம் அடங்கிரும்.
இவனுக்கு புத்தி சொல்லி மனசை மாத்துவீங்கன்னு பார்த்தா கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்றீங்களே, கல்யாணம் பண்றதுக்கு உங்ககிட்ட எதுக்கு வரோம்?
என்ன நக்கலா?
சுவாமி கோவப்படாதீங்க,
ஆஹா, எதிர்த்து பேசுறீங்களா?
தப்பா எடுத்துக்காதீங்க சுவாமி.
வந்து தச்சனை வச்சுட்டு வெளியில போங்க.
என் பையனுக்கு பிடிச்சிருக்க பேய விரட்டி அவனை நல்லபடியா திருப்பி அனுப்பி வைங்க சாமி.
நாங்க போயிட்டு வரோம் சுவாமி.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. ஏ குட்டி குரங்கு, வா இந்த பக்கம். என்ன பண்ற?
எங்க அப்பன் சொன்னான்ல,
அது எனக்கு தெரியும். நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
லவ் பண்றேன்
என்னது பிஞ்சிலே படுத்திருக்கான்? யார?
பொண்ண. ஆமா, சிவில் ட்ரெஸ்ல யாரும் வீட்ல இல்லையா?
டேய், என்னடா நக்கலா இருக்கா?
சாமி, உங்களை எங்கேயோ பாத்திருக்கனே, உங்க கெட்டப்ல ஏதோ சேஞ்சா இருக்கே.
டேய், யாரா அந்த பொடி பைய? இவன் கதை என்ன? ஆ ஆ, மேலதாளத்தோட எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
சாமி, இப்ப என்ன என்ன பண்ண போறீங்க?
கல்யாணம்.
சர்வோலியா கல்யாணமா? சீக்கிரம் பண்ணி வைங்க. வாங்க வாங்க வாங்க.
டேய், இவனுக்கு காம பைத்தியம் தலைக்கு ஏறிடுச்சு, பிடிச்சு கட்டுங்க. ஏய் போதும், நிறுத்துங்க. ஏய் நிறுத்துங்கடா. ஏய் ஏய் குட்டி குரங்கு எப்படி இருக்கு? போயிருச்சா காம பிசாசு?
சுகமா இருக்கு சாமி, ஆனா பிசாசு போல.
இன்னும் நாலு போடுங்க, போடுங்க, நல்லா போடுங்க. இவனுக்கு இப்ப காம பூஜை போடணும், இறக்கி விடுங்க. எப்படிடா இருக்கு குட்டி பிசாசு?
சாமியாருங்க ட்ரீட்மெண்ட் தனி ட்ரீட்மெண்ட் தான் சாமி.
ம்.
அம்முச்சோ, அச்சச்சோ, என்னடா?
ஆஹா, வாழ்க்கையில பிறந்தா நடிகை வீட்டு நாய்க்குட்டியா பிறக்கணும், இல்லைன்னா இந்த காஞ்சனா வீட்டு பூனைக்குட்டியாவது பிறக்கணும்.
ஆமா, உன்னை குளிக்க வைக்கலையே. ஆறுது. ஆய்.
பிறக்கிறது முக்கியம் இல்ல, அட்லீஸ்ட் இந்த பொம்மை பூனைக்குட்டியாவது நான் இருக்க கூடாதா? ஐயோ, எனக்கு ஓடணும் போல இருக்க.
புதிய பாடல் பாடு.
மூச்சு வாங்குது. ரிட்டர்ன் போயிடலாம். மூக்கு அது காது காது விடாதீங்க. ஐயோ சும்மா இருங்க. ஐயோ போதும், கூசுது.
யோ, என்னைய பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்க?
ஆமா மேடம், பைத்தியம்தான் உங்க மேல.
என்னது
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, உங்க மேல ஒரு மரியாதை, பயம், பக்தி, அந்த பைத்தியம்னு சொல்ல வந்தேன்.
பாத்தியா, முத்திட போகுது, அதுக்கப்புறம் டேஞ்சர் தான்.
நான் போறேன், வேற என்ன பண்றது?
இன்னைக்கு ஆபீஸ்க்கு போய் சேர்ந்த மாதிரி தான்.
டென்ஷன் ஆகாம இருங்க.
டர்ட்டி ஃபெலோ, யமகண்டத்துல பத்தி அவன
என்ன ஏன் குறை சொல்றீங்க? வேணா வேணான்னு சொல்லும் போது ஆடி மாசத்துல சாந்தி முகூர்த்தம் வச்சது உங்க அப்பா தான்.
இது பாரு, எங்க அப்பாவை பத்தி பேசினா நான் பொறுத்துக்க மாட்டேன்.
உங்க அப்பா பத்தி பேசாம எங்க அப்பா பத்தி பேச முடியும்? வாய் மூடுங்க.
நீ செல்லம் கொடுத்ததுனால தானே அவன் இப்படி கெட்டு போய் அலையறான்.
என்னால இல்ல, எல்லாம் உங்களாலதான். அவனுக்கு எடுத்தது நீங்க தான்.
சொல்லுவ சொல்லுவ,
எப்ப பார்த்தாலும் அவனை திட்ட வேண்டியது, அப்புறம் நீங்களும் டென்ஷன் ஆக வேண்டியது.
டென்ஷன் ஆகாம அவன் வரட்டும், இன்னைக்கு
வாய் மூடுங்க.
டாடி,
வச்சுக்கிறேன். தப்பு தம்பி, அடுத்தவங்களை எல்லாம் அப்பான்னு கூப்பிடக்கூடாது. இந்த பிளாட்ல நீ யாரோட புள்ள?
அம்மா,
இந்த குரலை கேட்டா என் புள்ள பப்ளு மாதிரியே இருக்கு. என்னடா இது கொலை கருப்பாயிட்ட?
இதோ எல்லாம் இந்த ஸ்கூட்டரால தான்.
டேய் டேய், எனக்கு தெரியாம ஸ்கூட்டரை எடுத்துட்டு போனது இல்லாம என் கண்ணு முன்னாடியே ஸ்கூட்டரை உதயிறியா? உனக்கு வாயால பேசி பிரயோஜனம் இல்லடா. இரு, பெல்ட் அவுக்குறேன்.
இத பார், உங்க அப்பாவை எவ்வளவு வேணாலும் திட்டு, அதை நான் கேட்க மாட்டேன். இந்த ஸ்கூட்டர் ஏதாவது சொன்ன அது மட்டும் என்னால தாங்க முடியாது. எங்க அப்பா அம்மா என் கல்யாணத்துக்கு சீதனமா கொடுத்தது இந்த ஆளு.
ஆரம்பிச்சிட்டியா உங்க வீட்டு ராமாயணத்தை? போது நிறுத்து. உனக்கு என்ன திமிரு இருந்தா என்னோட ஸ்கூட்டர் எடுத்துட்டு போவ. இதுக்கு மேல நான் எப்படி ஆபீஸ்க்கு போக முடியும்? இவன் மூஞ்சிய பாரு எப்படி வந்திருக்கானு. 2-3 நாளைக்கு முன்னாடி ஹாஸ்பிடல்ல இருந்ததுக்கு எனக்கு 20,000 ரூபாய் செலவாச்சு. இனிமே இந்த வண்டியை ரிப்பேர் பண்ணதுக்கு ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணணும்.
அதுக்கு நான் என்ன செய்யறது?
நான் ஆபீஸுக்கு வேற போகணும். எப்படி போய் தொலைகிறது?
அதுக்கா இப்படி கத்துறீங்க? 10 ரூபா கொடுத்து ஷேர் ஆட்டோல போயிருக்கலாம்ல.
அப்படியா? நான் சேர் ஆட்டோல போகணுமா? உனக்கு என்ன திமிரு இருக்கும்?
அம்மா, அம்மா காப்பாத்துமா.
என் ஸ்கூட்டரை எடுத்துட்டு போயிட்டு எல்லாத்தையும் உடைச்சிட்டு வந்திருக்க.
ஏய் போடா.
என்னம்மா நீ அடிக்கிற?
உன்னை நான் விட மாட்டேன்டா. இரு, கை காலை உடைக்கிறேன். டேய் நில்றா. டேய் டேய்.
அப்பா, அது ஒண்ணு உங்க பணம் இல்லல, எங்க அப்பா அம்மா கொடுத்தது தானே. லாஸ் ஆனா பரவாயில்ல.
வெரி குட் மம்மி, அப்படிதான் போட்டு தாக்கு.
நீ அவனுக்கு அளவுக்கு மீறி செல்லம் கொடுக்குற, அதனால அவன் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறான். அதெல்லாம் இருக்கட்டும், அவன் ஏன் ஸ்கூலுக்கு போலன்னு முதல்ல கேட்டு சொல்றீ.
கொஞ்சம் வாய மூடுங்க. தம்பி பாலசுப்ரமணியம், எங்கப்பா போன?
ஆ, லவ் பண்ண போயிருந்தம்மா.
டேய், மீச கூட முளைக்கல, உனக்கு லவ் ஒரு கடா. செருப்பு செருப்பு பிஞ்சிரும். சர்தலைக்கு பிறந்தவன வெளியே வாடா, உன் தோலை உரிக்கிறேன்.
என்ன டாடி இப்படி சொல்லிட்டீங்க? நம்ம சாரதாட்டியோட பொண்ணு சங்கீதாக்கு 14 வயசுனா அவளே லவ் பண்ணி ஓடி போறா. 14 வயசு பொண்ணு அவ லவ் பண்ணும்போது நான் லவ் பண்ண கூடாதா?
டேய், லாஜிக்காடா பேசுற லாஜிக்கு. நீ வெளியே வா, நிஜமாவே உனக்கு செருப்பு பிய்ய தாண்டா போகுது.
ரொம்ப ஓவரா சீன் போடாதீங்க டாடி. அப்புறம் சரோஜாட்டி மேட்டரை பத்தி அம்மா கிட்ட போட்டு கொடுத்துருவேன்.
சரோஜாவா? யாருங்க அது? யாருங்க அந்த சிரிக்கி சரோஜா?
எனக்கு யாருன்னு தெரியாதுடி, அவன் சும்மா சொல்றான்டி.
அவளுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? நான் நம்ப மாட்டேன். அவளுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இருக்கும்.
நான் கண்ணால கூட பார்த்தது கிடையாது.
அவ உண்மைதான் சொல்றான்.
அவன் சொல்றதெல்லாம் நீ நம்பாத.
நீங்க ரொம்ப அநியாயம் பண்றீங்க.
நான் எங்கடி அநியாயம் பண்ற? ஐயோ.
ராத்திரி ரூமுக்கு வாங்க.